வணக்கம் பிரபஞ்சத்தின் ரகசியங்களை தேடும் ஞான பயணிகளே, உங்கள் S N Tamil astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அரவிந்த், நாம இப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பத்தி பேச போறோம். ஆனா இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு தனி ராஜாங்கம் இருக்கு. அதுதான் மகம்.
ஆமா காயத்ரி, மகம் நட்சத்திரம்னா ஒரு ராயல்டி. இது சிம்ம ராசியின் ஆதிக்கத்துல இருக்கு. சூரியன் இதோட அதிபதி. அதனால இவங்க மனசுல எப்பவுமே ஒரு ஆளுமை இருக்கும். ஆனா இந்த நட்சத்திரத்தோட நாலு பாதங்களும், அதாவது படா, வித்தியாசமான குணங்களை கொடுக்குது.
ஆமா, ஒரே நட்சத்திரம், ஆனா நாலு விதமான ஆளுமைகள். நம்ம நண்பர்கள்ல மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருந்தா அவங்க எந்த பாதத்துல வர்றாங்கன்னு பாருங்க. அவங்க வாழ்க்கை ரகசியத்தை இந்த வீடியோல உடைக்க போறோம்.
வாங்க, மகம் நட்சத்திரத்தின் பத்து பொதுவான குணங்கள் மற்றும் அதன் நான்கு பாதங்களின் தனிப்பட்ட ரகசியங்களை பார்க்கலாம்.
முதல்ல எல்லா மகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பொதுவான பத்து குணங்கள் என்னன்னு பார்க்கலாம். இவங்க மனசுல எப்பவுமே ஒரு ராஜ்யம் இருக்கும்.
இவங்க பயணங்களில் விருப்பம் கொண்டவங்க. புது இடங்களை பார்க்க ஆர்வம் அதிகம். அது மட்டும் இல்லாம சங்கீத கலையிலும் வாசனை பொருட்களிலும் இவங்களுக்கு ஒரு தனி பிரியம் உண்டு. ராஜாவுக்குன்னு சில பிரியங்கள் இருக்குமே, அது போல.
ஆமா, இவங்க எல்லாருக்கும் முன்னாடி செல்வத்தையும் பொருட்களை சேர்க்கிற ஆர்வத்தையும் கொண்டவங்க. ஆனா இவங்க அறவழியில் நடப்பவர்கள். இது இவங்களோட முக்கிய பலம்.
ஆனா சில பழக்கங்கள் வினோதமா இருக்கும். இவங்களுக்கு குறைவான உறக்க நேரம் தான் பிடிக்கும். ஆனா முக்கியமான விஷயம், இவங்க சிந்திச்சு செயல்படுவாங்க, வெளிப்படையாக பேசுவாங்க. கல்வி கத்துக்க ஆர்வம் அதிகம்.
இப்போ முதல் பாதத்துக்கு வருவோம். மகம் முதல் பாதம். இவங்க பொதுவான குணங்களோட இன்னும் சில ஸ்பெஷல் குணங்களை கொண்டவங்க.
இவங்க உடல் ரீதியா சிவந்த கண்களையும் சிவந்த நிறத்தையும் கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இவங்க அறிவு நுட்பம் ரொம்ப அதிகம். எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து முடிவெடுப்பார்கள். இவங்களுக்கு பொருள் சேர்ப்பதில் அதிக நாட்டம் இருக்கும்.
ஆனா இவங்க ரொம்ப சீக்கிரமா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. மனசுல சந்தோஷம் வந்தா உடனே தெரியும், கோபம் வந்தாலும் சீக்கிரமா வெளிப்படும்.
இரண்டாவது பாதத்துல வர்றவங்க ரொம்ப நல்லவங்க, நற்குணங்கள் நிறைந்தவங்க.
ஆமா, இவங்களுக்கு செலவு செய்வதில் ஒரு விருப்பம் இருக்கும். ஆனா இவங்களோட கண்கள் ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்வாங்க. ஆனா கவனிக்க வேண்டிய விஷயம், இவங்க உடல் பலவீனத்தை கொண்டிருக்க வாய்ப்பு உண்டு.
அதனால்தான் இவங்க பெரும்பாலும் கலைத்துறையில ஆர்வம் காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க நண்பர்கள் மீது அதிக பற்று கொண்டவங்களா இருப்பாங்க. உண்மையான தோழமை இவங்க பலம்.
இவங்க தான் நம்ம ராணுவ வீரர்கள் மாதிரி. மூன்றாம் பாதம்.
கரெக்ட். இவங்க உடல் பலம் கொண்டவர்கள். இவங்க கிட்ட அளவான பேச்சும் ஆழமான போக்குகளை கொண்டிருப்பார்கள். ஆனா இவங்களுடைய சிம்ம குணம் இங்கே அதிகமா தெரியும். பிடிவாதம் ரொம்ப அதிகம்.
ஆமா, பிடிவாதம் இருக்கும், ஆனா அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இவங்க எவருக்கும் அஞ்சாதவர்கள். இவங்க கிட்ட செயல் தீரம் ரொம்ப அதிகம். ஒரு தடவை முடிவெடுத்தா அதை முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டாங்க.
கடைசி பாதம் நான்காம் பாதம். இவங்க கொஞ்சம் வித்தியாசமானவங்க. இவங்க கிட்ட சுயநலம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
இதுல இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க மகளிரின் பேச்சை கேட்டு நடப்பார்கள். சிரிக்கிறார். அப்புறம் இவங்க பெரும்பாலும் நல்ல இல்லத்தின் அமைப்பை கொண்டிருப்பார்கள்.
இவங்க பேசுறது ரொம்ப இனிமையா இருக்கும். இன் சொற்களை பேசும் இயல்பு இவங்க கிட்ட இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு பின்தொடர்ச்சி இருக்கு. இவங்களுக்கு முன்கோபம், அதாவது குவிக் டெம்பர் இருக்கும். பேச்சு இனிமையா இருந்தாலும் கோபம் வந்தா சீக்கிரமா வெடிச்சிரும்.
பார்த்தீங்களா நண்பர்களே, மகம் நட்சத்திரம் எவ்வளவு ஆழமானதுன்னு. பொதுவான குணங்களும் இருக்கும், ஆனா பாதத்துக்கு பாதம் இவங்க மனநிலை மாறுது.
நீங்க மகம் நட்சத்திரக்காரரா இருந்தா நீங்க எந்த பாதத்துல வரீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க குணாதிசயங்கள் இதுல எவ்வளவு சதவீதம் உண்மையா இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்க.
இந்த நட்சத்திர ரகசியம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம S N Tamil astro சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க மகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அடுத்த நட்சத்திரத்தின் ரகசியத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.